படிச்சா என்னப்பா ஆகும்னு கேட்டாங்க. படித்தால் என்ன ஆகும்னு கேட்டாங்க. இன்னைக்கு சொல்லிட்டு போறாங்க, படித்தால் தலைமை ஆசிரியருக்கு பக்கத்தில் நமக்கான இருக்கை கிடைக்கும். படிச்சா தலைமை ஆசிரியருக்கு நிகரான இருக்கை கிடைக்கும். அது முக்கியம் கிடையாது. படிச்சா தலைமை ஆசிரியரினுடைய மனதில் ஒரு அன்பான இடம் கிடைக்கும் என்பது அவருடைய கவிதையின் மூலமாகவும், அவர் கொடுத்த அந்த பட்டத்தின் மூலமாகவும், என்னோட தொடர்பு கொண்டு அவர் பேசிய அந்த தருணங்களின் மூலமாகவும். தமிழ் படித்து நீ என்னப்பா சாதிச்சன்னு கேட்டா நான் இன்றைக்கு பெருமையோடு சொல்வேன், நான் தமிழ் படித்த இந்த மாணவனாக இருந்து என்னுடைய தலைமை ஆசிரியரினுடைய இதயத்தில் ஒரு இடத்தையும் மதுரை மக்களினுடைய இதயத்தில் ஒரு இடத்தையும் எனக்கு இந்த தமிழ் கொடுத்திருக்குன்றதுல சந்தோஷம். நான் இங்க வந்த உடனே பார்த்தேன், குழந்தைகள் நடனம் ஆடினாங்க மேம். இங்க நடனம் ஆடினாங்க குழந்தைகள், நல்லா டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. எல்லாரும் குழந்தைங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்தாங்க. நான் மட்டும்தான் முன்னாடி இருந்து ஒரு டீச்சர் அவங்களுக்கு ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஆடு, இப்படி திரும்பு கைய, ஏன் அந்த பக்கம் கையை எடுத்துட்டு போறேன். இவங்களை விட டீச்சர் ரொம்ப படபடப்பாக இருந்தாங்க. அதனாலதான் கவிக்கோ அப்துல் ரகுமான் எழுதுவாரு, திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டது, திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டது, எல்லோரும் தீபத்தை வணங்கினார்கள், நான் தீக்குச்சியை வணங்கினேன். எல்லோரும் தீபத்தை வணங்கினார்கள், நான் தீக்குச்சியை வணங்கினேன். ஏன் தெரியுமா? ஏற்றியதை விட ஏற்றப்பட்டதை விட ஏற்றியது உயர்ந்தது இல்லையான்னு கேட்டார். ஏற்றப்பட்டதை விட ஏற்றியது உயர்ந்தது இல்லையா? அந்த தீக்குச்சி இல்லைன்னா திருவண்ணாமலை தீபமே கிடையாது. யார் நாங்களெல்லாம் இன்றைக்கு தீபமாக மேலே ஜொலித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தன்னை எரித்து கொண்டு எங்களை வளர்த்த ஆசிரியர்களுக்கு இந்த வெற்றிகள் சமர்ப்பணம். ஒவ்வொரு ஆசிரியரும் தீக்குச்சியாக தன்னை எரித்துக் கொண்டு தன் மாணவன் வந்துவிட மாட்டானா என்கிற ஒரு ஏக்கத்தோடு பார்க்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் இது சமர்ப்பணம். சார், நம்ம இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருந்தாருன்னு ஒருத்தர், சங்கர் தயாள் சர்மான்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? மஸ்கட் நாட்டுக்கு போறாரு. மஸ்கட் நாட்டினுடைய மன்னர் என்ன பண்றாரு, அங்க விமான நிலையத்துல வந்து சங்கர் தயாள் சர்மா அவர்களை வரவேற்று அவர் காலில் விழுந்து அவர் வரவேற்கிறாங்க. இப்ப அந்த ஊர்ல பேசுறாங்க, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வணங்குவது மார்க்கத்துக்கு எதிரானது இல்லையா? எத்தனையோ நாட்டு தலைவர்கள் வந்திருக்காங்க, எத்தனையோ நாட்டு பிரதமர்கள் வந்திருக்காங்க, எத்தனையோ நாட்டில இருந்து வந்திருக்காங்க. ஆனால் இந்திய நாட்டில் இருந்து வந்த சங்கர் தயாள் சர்மா அவர்களை நீங்களே சென்று வணங்கி வரவேற்பது, காலில் விழுந்து வரவேற்பது மார்க்கத்துக்கு எதிரானது இல்லையான்னு கேட்டாங்க. மஸ்கட் நாட்டு மன்னரினுடைய பதில், உங்களுக்கெல்லாம் சங்கர் தயாள் சர்மா அவர்களை இந்திய நாட்டு குடியரசுத் தலைவராக தான் தெரியும். ஆனால் நான் பூனேயில் படிக்கும் போது சங்கர் தயாள் சர்மா எனக்கு ஆசிரியராக இருந்தவர். ஆசிரியர் இறைவனுக்கு சமம், நான் இறைவனைத்தான் வணங்கிவிட்டு வந்தேன். இந்த அப்பாக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய பாண்டை விட அம்மாக்களுக்கு ஒரு படி அதிகமாக இருக்கு. ஏன்பா அப்படின்னா அந்த தொப்புள் கொடி உறவு சொல்றாங்கல்ல. இப்ப இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ்ல கூட பாருங்களேன், நர்சரி கிளாஸ்ல யார் மேம் நீங்க டீச்சரா போடுவீங்க? அம்மா வயதை ஒத்து இருக்கக்கூடிய ஒருத்தர் தானே டீச்சரா போடுவீங்க, கரெக்டா? அவங்க வந்து சாப்பாடு ஊட்டினா குழந்தைக்கு பிடிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, கடாம் வீச வச்சுட்டு ஒருத்தர் 45 வயசுக்கு இந்த இட்லி சாப்பிடு, அவன் ஓடிடுவான். அம்மா நாளையில இருந்து நான் இந்த ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன், பயந்து ஓடிடுவான். அந்த தாய்மை குணம் இருக்குல்ல, அதுதான் அந்த குழந்தைகளை வளர்க்குங்க. அந்த ஒரு பையன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறாங்க எல்லாரும், நீ என்ன ஆவ என்ன ஆவ என்ன ஆவோன்னு. அந்த பையன் சொல்றான், நான் குதிரை வண்டிக்காரன் ஆவேன்னா. சிரிச்சிடுறாங்க கிளாஸ்ல எல்லாரும். குதிரை வண்டிக்காரன் ஆகுறது ஒரு பெரிய எய்மாடான். எல்லாரும் சிரிக்கிறாங்க கிளாஸ்ல, குதிரை வண்டிக்காரன் ஆவியான் எல்லாம் சிரிக்கிறாங்க. வீட்டுல வந்து சொல்றான், அம்மா நான் என்ன ஆவன்னு கிளாஸ்ல கேட்டாங்கம்மா, நான் குதிரை வண்டிக்காரன் ஆவேன்னு சொன்னேம்மா, எல்லாரும் சிரிச்சாங்கம்மா. அவங்க அம்மா சொல்றாங்க, நீ குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டது தங்கம், தப்பு கிடையாது. ஆனால் நீ எப்படிப்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆக வேண்டும் தெரியுமான்னு பகவான் கீதையில் குதிரை ஓட்டக்கூடிய அந்த காட்சியை எடுத்து வந்து காட்டுகிறார்கள். நீ அந்த கிருஷ்ண பரமாத்மாவை போன்ற ஒரு குதிரை வண்டிக்காரன் ஆகணும். நாங்க அந்த சிறுவன் தான், அந்த நரேந்திரன் தான் பிற்காலத்தில் உலகம் முழுவதும் பகவத்கீதையை எடுத்து சென்ற விவேகானந்தராக மாறினார் என்று சொன்னால், சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது ஒரு தாயினுடைய வளர்ப்பு. ரெண்டாவது, அந்த பையனுக்கு காது கேட்காது. Your Tommy is fit for நத்திங்னு அந்த டீச்சர் எழுதி கொடுக்குறாங்க. இவன் போய் நேரா அம்மாட்ட சொல்றான், அம்மா எங்க டீச்சர் ஏதோ பாராட்டி ஏதோ எழுதி கொடுக்குறாங்கம்மான்னு. அவங்க அம்மா படிக்கிறாங்க, கஷ்டமா இருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, இவங்க யாருப்பா உன்னை வந்து ஃபிட் ஃபார் நத்திங் சொல்றது, நான் உனக்கு சொல்லித்தரேன்டான்னு அந்த அம்மா புவியியலையும் அறிவியலையும் சொல்லித்தராங்க. ஃபிட் ஃபார் நத்திங் என்று சொல்லப்பட்ட டாமி என்கிற சிறுவன், தனது தாயால் வளர்க்கப்பட்ட சிறுவன், பிற்காலத்தில் உலகத்துக்கெல்லாம் ஒளியூட்டிய தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற ஒரு மாணவனாக வந்தார். தாயினுடைய ஆளுமை. அம்மாவும் சத்ரபதி சிவாஜி அவர்களும் செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. செஸ் விளையாடுறாங்க. இப்ப சிவாஜி கேட்கிறாரு, அம்மா நீ ஜெயிச்சேன்னா உனக்கு என்னம்மா வேணும்னு. அவங்க அம்மா சொன்னாங்க, திரைச்சீலையை விலக்கி எதிரி நாட்டினுடைய கொடியை காட்டுறாங்க. தங்கம், நான் ஜெயிச்சிட்டேன்னா நாளைக்கு இந்த எதிரி நாட்டினுடைய கொடி இருக்கக்கூடாதா, தினம் இதை பாக்குற மாதிரி இருக்கு, ஜெயிச்சிருவேன், எனக்கு அந்த கொடியை தூக்கிட்டு உன் கொடி வேணும்ன்றாங்க. இப்ப இவர் கேட்கிறாரு, எப்படிமா ஒரு நாள்ல நான் படையெடுக்க முடியும், எப்படிமா ஒரு நாள்ல நான் ஜெயிக்க முடியும்னு. அந்த தாய் சொன்ன வார்த்தையை அப்படியே கடத்துகிறேன் நண்பர்களே. உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த தாய் சொன்ன வார்த்தை, எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறது, உனக்கு உன் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த தாயின் ஆசையை நிறைவேற்றுனாங்க. மறுநாள் விடியுது, 6 மணி ஆகுது. அந்த தாய் தன் மகனின் மீது கொண்ட நம்பிக்கையால் அந்த திரைச்சீலையை விலக்கி பார்க்கிறாள். அங்கு எதிரி நாட்டினுடைய கொடி வீழ்த்தப்பட்டு சத்ரபதி சிவாஜியினுடைய கொடி பட்டொலி வீசி பறந்துட்டு இருந்தது.
இது பெரிய விஷயம் கிடையாது, இது பெரிய விஷயம் கிடையாது. சிவாஜி அவர்களுக்கு, சத்ரபதி சிவாஜிக்கு அவருடைய படை வீரர்கள் எல்லாம் ஒரு பரிசு கொண்டு வராங்க. பல்லக்குல ஒரு பரிசு கொண்டு வராங்க. இவர் கேட்கிறாரு, என்னம்மா இது அப்படின்னு. உங்களுக்கான பரிசு பாதிஷா அப்படின்றாங்க. இவர் கத்திய உருவி அந்த திரைச்சீலையை விலக்கி பார்க்கிறாரு. பல்லக்குல இருந்த அந்த திரைச்சீலையை விலக்கி பார்க்கிறாரு. உள்ளர ஒரு அழகான பெண் உட்கார்ந்திருக்காங்க. அந்த நாட்டினுடைய தோற்கடிக்கப்பட்ட நாட்டினுடைய இளவரசி அமர்ந்திருக்காங்க. இவர் கத்தி எடுத்து அந்த திரைச்சீலை விலக்கி பார்க்கிறாரு. உள்ள ஒரு பெண் இருக்காங்க. இவர் சொல்றாரு, இதுதான் என்னுடைய பரிசான்னு கேட்டாரு. எல்லாரும் ஆமாம் பாதுஷா, இவள் எதிரி நாட்டினுடைய இளவரசினாங்க. இவர் சொன்னார், கையெடுத்து கும்பிட்டு அந்த பெண்ணிட்ட கையெடுத்து கும்பிட்டு சொல்றாரு, தாயே நீ மிக அழகாக இருக்கிறாய், நீ மிக அழகாக இருக்கிறாய். அடுத்த பிறவி என்று இருந்தால் நான் உனக்கு மகனாக பிறக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் பத்திரமாக உங்கள் நாட்டிற்கு செல்லலாம்னு. அந்த பெண் பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து சத்ரபதி சிவாஜியை வணங்கிவிட்டு சொன்னான், உங்கள் தாய் உங்களை ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார்கள், உங்கள் தாயினுடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லுங்கள் அந்த பெண் சொல்லிட்டு போனான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. நீங்க எல்லாம் வளர்த்துட்டீங்கன்னா நாங்க வேலைகளுக்கு நிம்மதியா போவோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாங்களும் வளர்ப்போம். ஆனாலும் ஒரு பக்கம் கூட தாயினுடைய பொறுப்பு. அதற்காக.